அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கிளிக் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நம்ம பத்தாயிரரூபா பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபைவ் ஜி மொபைல் தான், but camera, display, gaming, performance and charging, battery அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்க மாதிரியான ஃபைவ் ஜி மொபைல்ஸை பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எந்த மொபைல் பிடிச்சிருக்கோ அந்த மொபைலை நீங்கள் வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மொபைலில் கேமிங் பெஸ்ட்டாக இருக்கும், ஒரு மொபைலில் கேமரா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து நீங்கள் வாங்குறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா மட்டும்தான் நான் சொல்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு முப்பது செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ் அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் ஹாட் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches H D plus display மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஐபிஎஸ் எல்சிடி பேனல், நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. And five hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ பிரைட்னஸ் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அவுட்டோரெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity six three double zero என்ற ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. டே டு டே எக்ஸ்பீரியன்ஸுக்கும் அண்ட் மல்டி டாஸ்கிங்க்கும் ஓரளவுக்கு டீசெண்டாகவே இருக்கும். அண்ட் ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு வரையில் பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு அப்டேட்னு பார்க்கும்போது ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டாக அவங்க சொல்லியிருக்காங்க. பட் எத்தனை வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவான்னு சொல்லிட்டு கிளியரான ஸ்டேட்மெண்ட்டாக அவங்க தரலை. மேக்ஸிமம் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் வரதே டவுட்டான விஷயமா தான் இருக்குது. ஸோ இதுவும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அண்ட் எயிட் இயர்ஸ் ஸ்மூத்தாக ரன் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சில சர்டிஃபிகேஷன்லாம் அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. அண்ட் லேப் கண்டிஷனில் தான் ரன் ஆகும் அப்படின்ற மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் இருக்குது. மற்ற பிராண்ட்ஸ் இதை பற்றி சொல்கிறதுக்கே தயங்கும் போது இன்ஃபினிக்ஸ் சொல்லியிருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயமா நான் பார்க்குறேன். And five thousand M A H battery, eighteen watt fast charging சப்போர்ட்டும் இருக்குது. பேட்டரி சார்ஜிங் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். அண்ட் கேமராஸ்னு வரையில் ஃபார்ட்டி எயிட் ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. அது டூ மெகா பிக்சல் சென்சர் கூட ஏஐ சென்சார் தான் மேக்ஸிமம் இருக்கும். Forty eight mega pixel primary camera ஒர்த்தான சென்சர். சோனியோட ஐஎம்எக்ஸ் ஃபைவ் எயிட் டூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அவுட்டோரில் டேலைட் கண்டிஷன்ஸில் எடுக்கிற இமேஜஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை. And eight mega pixel selfie camera தான் கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் பேக் கேமராவில் டூ கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். ஃபோர் கே வீடியோ கொடுக்காதது நெகட்டிவாக இருந்தாலும் டென் எயிட்டி வீடியோ கொடுக்காம டூ கே வீடியோ கொடுத்தது ஒரு சின்ன பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் அஞ்சு வருஷம் அந்த ஸ்மூத்தஸ் ஸ்மூத்னஸாக ரன் ஆகிறதுக்கான சர்டிஃபிகேஷன் இருக்குது. Three point five M M audio jack and hybrid S D slot support தந்திருக்காங்க. Four G B one twenty eight G B வேரியண்ட்டாக launch பண்ணும்போது டென் தௌசண்ட்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு வரையில் பாசிட்டிவ்ஸ் பெருசாக சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்குது. ஏன்னா ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸை ஒரு சின்ன பாசிட்டிவாக சொல்லலாம். அண்ட் மற்றபடி நெகட்டிவ்ஸ் டிஸ்பிளே இதனோட நெகட்டிவ், செல்ஃபி கேமரா இதனோட நெகட்டிவ், அண்ட் மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. இன்ஃபினிக்ஸோட டிசைன் பிடிச்சிருக்கு, இன்ஃபினிக்ஸ் பிராண்ட் உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரெட்மி ஏ ஃபோர் தான். இந்த மொபைலில் நமக்கு ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இரநூத்தி நாற்பது ஹெர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் இருக்குது. ஆறுநூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டோரில் விசிபிலிட்டின்னு பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும்ன்றது எதிர்பார்க்கலாம். வாட்டர் ட்ராப் நாச் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய நெகட்டிவ். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon four S Gen two என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. டே டு டே எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அண்ட் ஹெவி கேம்ஸ்னால் இதில் நம்மளால் ப்ளே பண்ணிக்க முடியாது. மீடியம் கேம்ஸ், கேஷுவல் கேம்ஸ் அதுக்கு எல்லாமே ஓகேவாக இருக்கும். U F S two point two storage type கொடுத்துருக்காங்க. L P D D R four X RAM type கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்து ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு ஸ்டாண்ட் அலோன் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுது. அதாவது ஜியோ மட்டும் தான் இப்போதைக்கு நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும் ஃபைவ் ஜி பொறுத்த வரைக்கும். ஏர்டெல் எப்போ ஸ்டாண்ட் அலோன் பேண்டை ரோல் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ மட்டும்தான் ஏர்டெல் ஃபைவ் ஜி சப்போர்ட் ஆகும். இது நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் மக்களே. அண்டு ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. பட் எயிட்டீன் வாட் மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது. அண்ட் கேமராஸ்னு பார்க்கையில் ஐம்பது மெகா பிக்சல் ப்ளஸ் ரெண்டு mega pixel dual camera setup தந்திருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஓகே லெவலில் இருந்தது. அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக தான் நான் பார்க்குறேன். டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக வச்சதால் ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணலாம்னு தோணி இவங்களுக்கு செல்ஃபி கேமரா தான் கண்ணில் பட்டிருக்கு. ஸோ செல்ஃபி கேமராவை இங்கே காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது three point five mm audio jack கொடுத்துருக்காங்க. டெடிகேட்டட் எஸ்டி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டரும் கிடையாது, ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் கிடையாது. அண்ட் ஓவராலாக இதனோட six G B sixty four G B variant நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ என்ன சேல் பண்ணிகிட்ருக்காங்க, ஆஃபரில் ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஓகே, இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு, பேட்டரி நல்லாயிருக்கு, மெயின் கேமரா நல்லாயிருக்கு. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அண்ட் ஏர்டெல் ஃபைவ் ஜி இப்போதைக்கு சப்போர்ட் இல்லை. அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் இருக்குது. ஸோ இந்த மூணு பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z nine lite தான். இந்த மொபைலில் நமக்கு six point five six inches H D plus display மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். நைன்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. எயிட் ஃபார்ட்டி நிட்ஸ் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட்டோரில் கொஞ்சம் நல்லாவே ஹேண்டில் பண்ணிடும் அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆண்ட்ராய்டு ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity six three double zero என்ற ஓரளவுக்கு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. நாலு லட்சத்தி பத்தாயிரம் ஒன் டூ ஸ்கோர்ஸ் பக்கமாக வருது. அண்ட் இஎம்எம்சி ஸ்டோரேஜ் தான் கொடுத்துருக்காங்க. இஎம்எம்சி ஃபைவ் பாயிண்ட் ஒன்று. ஸோ இதுவும் ஒரு சின்ன நெகட்டிவ் தான். எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன பாசிட்டிவ்.
Five thousand m A h battery, fifteen watt fast charging support கொடுத்துருக்காங்க. அண்ட் கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Eight mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க friends. And ten eighty video thirty F P S இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே. அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் தந்திருக்காங்க. Three point five mm audio jack தந்திருக்காங்க. But S D cards but stereo speakers இங்கே இல்லை மக்களே. Four G B one twenty eight G B ரெண்டை தான் பேஸ் ஆப்ஷனாக கொடுக்குறாங்க. பத்தாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே. இதனோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு வரும்பொழுது எதுவுமே பெரிய பாசிட்டிவாக நம்மளால் சொல்ல முடியல. எல்லாமே ஓரளவுக்கு ஆவரேஜ் தான் இருக்குது. ஜஸ்ட் சொல்லணும்னா இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், பேட்டரியும் சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரும்போது வைட் ஆங்கிள் சப்போர்ட் இல்லை, ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லை, செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ்ஸை நான் பெருசாக பார்க்கல. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரியான மொபைல்ஸ் தான் கிடைக்கும். இல்லை பெட்டரான மொபைல்னால் நீங்கள் வரக்கூடிய மொபைலை பார்க்கலாம். அண்ட் இந்த மொபைல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஐக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்க போகிற mobile Poco M six plus தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven nine inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. Five fifty nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக நல்ல டிஸ்பிளேன்னு சொல்லலாம். பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டோட கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் இங்கே ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon four gen accelerated edition அப்படின்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது வருது மக்களே. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்படின்னு மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க. அண்டு பேட்ரின்னு வரையில் five thousand M thirty m A h battery, twenty three watt fast charging சப்போர்ட்டோட இருக்குது. அண்ட் கேமராஸ்னு வரும்போது one nought eight mega pixel plus two என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. One nought eight mega pixel primary camera use பண்ணி எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. And ten eighty video thirty F P S வரைக்கும் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். Thirteen mega pixel selfie camera தந்திருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். இங்கே என்ன தான் மெகா பிக்சல் கம்மியாக இருந்தாலும் செல்ஃபியோட அவுட்புட் குறை சொல்லும் வகையில் இல்லை. அண்டு அதுக்கு அடுத்தபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் தந்திருக்காங்க. Three point five mm audio jack இருக்குது. ஐஆர் பிளாஸ்டர் சப்போர்ட்டும் இருக்குது. பட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இல்லை. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் ப்ரைஸிங் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்குது. என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட டிஸ்பிளே, பர்ஃபார்மன்ஸ், பேட்ரி அது எல்லாத்தையுமே நம்ம சொல்லலாம். அண்டு ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸுமே டீசெண்டாக இருந்தது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு சொல்லும்போது வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் இல்லை, ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே, போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை ரீசன் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G thirty five தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven two inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டுக்கு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது இங்கே Unisoc T seven six zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு பதினாலோட கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பக்கம் வருது. ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. U F S two point two storage டைப்போட இருக்குது. பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் இங்கே நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். Five thousand m A h battery, eighteen watt fast charging சப்போர்ட்டையும் நமக்கு பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. இங்கே eight mega pixel wide angle கொடுத்தது ஒரு மாசான மூவ். பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளவே கொடுத்தது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம்தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கறது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம் தான். பட் இம்ப்ளிமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது எல்லாரோட கருத்தாவுமே இருந்தது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும். மற்ற மொபைல்ஸ் எல்லாமே எட்டு mega pixel selfie camera, wide angle இல்லாமல் ஃபோர் கே வீடியோ இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கும்போது மோட்டோ இங்கே எல்லாத்தையுமே கொடுத்துருந்தது ஒரு பாராட்டத்தக்க விஷயமா இருந்தது. அண்ட் மற்றபடி இதனோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் three point five mm audio jack, hybrid S D slot, stereo speakers அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஓவராலாக four G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஆஃபரில் என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன். இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேவை சொல்லலாம், கேமராஸை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸாக சொல்லலாம், அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூஐயை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் பெருசாக சொல்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை மக்களே. பர்ஃபார்மன்ஸ்க்காக யூனிசாக் கொடுத்தது ஒரு நெகட்டிவாக பார்க்கப்பட்டாலும் அண்டு அது அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. பட் அது ஒரு சின்ன குறையாக நிறைய நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான மொபைலாகவே மோட்டோ இருக்கலாம். Before purchasing please check full review video.
Okay friends, இப்போ கிவ் அவே இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவன்யூ, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அஞ்சு மாதம் ரெவன்யூவில் ஐம்பது பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் அவேன்றது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ அஞ்சு வருஷம் ஆக போது இன்னும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் அவேன்றது நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்அவேல தரப்போறோம். So one lakh subscribers reach பண்ணிட்டோம்னா இந்த கிவ்அவேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு. ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்அவேன்றது நடக்கும்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. நன்றி.